அம்மு, என்ன பண்ணுற? இன்னைக்கு டே எப்படி போச்சு?
ம் ஓகே தான்.
சாப்பிட்டியா? ஏய், ஏன் நல்லா இருக்க? சரி கிளம்பு, எங்கே செளி போயிட்டுலாம்.
இல்லைடா, நான் எங்கேயும் வரல. நாளைக்கு வேணால் போய்க்கலாம். எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
ஏய் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
எனக்கு எங்கள் அப்பா ஞாபகமாக இருக்குது.
சரி நீ வீடு ஃபீல் பண்ணாத, கண்டிப்பாக உங்கள் அப்பா வருவார்.
சரி அதை விடு, நான் போய் சமைக்கிறேன், நீ போய் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வா.
வித்யா, எம்மாடி வித்யா.
ஆ எப்பயும் அம்முன்னு தானே கூப்பிடுவான், இப்போ என்ன புதுசாக வித்யான்னு கூப்பிட்றான்? இதேனா நீ புதுசாக பேர் சொல்லி? டேய் என்னடா கோலம் இது?
இப்போ நான் உன் அப்பா, அப்பா வாடாப்பா சொல்லக்கூடாது. தண்ணி கொண்டு வா போ.
டேய் என்னடா?
அட கொண்டு வா. நல்லா இருக்கியா சாமி?
நல்லா இருக்கேன்ப்பா.
இந்த மாதிரி புடி. இந்த மாதிரி டைமில் பழங்க ஜூஸ் தான் எடுத்துக்கணும், சரியா? உடம்புக்கு தான் நல்லது. இந்தா புடி.
அதெல்லாம் ஓகே தான்டா, தயவுசெய்து இதெல்லாம் மாத்துடா.
ஷூ, இதை கொஞ்சம் வச்சுக்க, இப்படி கொஞ்சம் உட்காரு, அப்பா வந்துட்டு கொஞ்சம் பேசணும். எம்மாடி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்ப்பா.
அப்பா எல்லாம் பார்த்துக்கிறா சாமி? ம் சரி. எதுக்கு சாமி அழுவுற? தைரியமாக இரு, சந்தோஷமாக இரு. இந்த மாதிரி டைமில் அழுவலாம் கூடாது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அப்போ தான் பிறக்க போகிற குழந்தை சந்தோஷமாக பிறக்கும், சரியா? அப்பா நினச்சில ஃபீல் பண்ணாதடா. அப்பா எங்கே போகிறேன்? எப்பயும் உன் கூட தான் இருக்கேன், நீ தைரியமாக இரு. ஏய் இப்போ ஏன்டி எழுதிக்கிட்டு இருக்க?
இல்லைடா, நீ பேசுறது நீ பண்ணுறதெல்லாம் அப்படி எங்கள் அப்பா மாதிரியே இருக்கு. நீ எங்கள் அப்பா விட நல்லா தான் பார்த்துக்கிற. நான் எங்கள் அப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அவரை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்ல, அதனால தான் எனக்கு ஒரு மாதிரி அழுக வந்துருச்சு.
இங்கே பாரு சாமி, எனக்கு உன் சந்தோஷம் தான் முக்கியம். உங்கள் அப்பா என்னைக்கு வருவாரா என்னைக்கு வருவாரா எனக்கு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக வருவார், உங்ககிட்ட பேசுவார். ஆனால் இந்த மாதிரி டைம் நீ அழுகாத, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் எவ்வளோ முடியுமோ உன்னை சந்தோஷமாக பார்த்துப்பேன். உனக்கு நான் நவீனா மட்டும் இல்லை சாமி, உனக்கான எல்லாமும் நான் இருப்பேன், சரியா?